வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இன்றைய ஒட்டன்சத்திரம் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட், திருப்பூர் மார்க்கெட், விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு கொடுத்துருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தையும் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் சற்று விலை உயர்வுங்க. அதிகபட்ச விலையாக 160 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே 100 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க, சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகா பார்த்தீங்கன்னா 15 to 20 ரூபாய்க்கும், உருண்டை மிளகா பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 15 to 20 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை சற்று விலை உயர்வுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வந்து 15 ரூபா 17 ரூபாய்க்கு வந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, அது எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா 5 ரூபா 4 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இஞ்சிங்க, இஞ்சி பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 50 ரூபா வரைக்கும், கீழே பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையை 30 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பெருசாக வந்து வெங்காய விலை ஏற்றம் இல்லைங்க. கீழே பார்த்தீங்கன்னா 15 ரூபா வரைக்கும், 15 to 40 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க, பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 38 ரூபா வரைக்கும், கீழே குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா 23 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை 100 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 10 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையை பார்த்தீங்கன்னா 5 ரூபா வரைக்கும் கத்திரிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா தொடர் வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை வெறும் 9 ரூபா தானுங்க. விலை வந்து பொரியல் தட்டை வந்து இறக்குங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு 55 ரூபாய்ங்க, செடி 50 ரூபாய்ங்க, மரம் பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கு வந்து முருங்கைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய் வரத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, சுரக்காய் பார்த்தீங்கன்னா 2 ரூபா 3 ரூபா 5 ரூபாய்ங்க. சுரக்காய் பார்த்தீங்கன்னா தொடர் வீழ்ச்சி தானுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 25 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. ஃபஸ்ட் குவாலிட்டி காய். செகண்ட் குவாலிட்டி காய் பார்த்தீங்கன்னா 20 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 12 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும், ஒரு சில காய் 23 ரூபாய்க்கு கூட போயிருக்குதுங்க. 12 to 20 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 80 to 90ன்னு கூட சொல்லாங்க.
புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 12 ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 23க்கும் குறைந்தபட்ச விலையாக 15 ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா கிலோ 8-9ங்க. குறைந்தபட்ச விலை 5 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க அதிகபட்ச விலை 8 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. காயின் தரத்திற்கேற்ப. கருகாப்பில் ரேட் கேட்டிருந்தீங்க. ஒட்டன்சத்திரம் திருப்பூர் ரேட் ரெண்டுமே கருகாப்பில் ரேட் கொடுன்னு சொல்லி கருகாப்பில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட் ரேட் கொடுத்துருந்தாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை ஒரு கிலோ 60 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நம்ம பதிவு ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயிக்கும் ரொம்ப முக்கியமான பதிவுங்க. நன்றி, வணக்கம்.